வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த வெற்றி படங்களில் ஒன்றான நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற திரைப்படம் 1976ஆம் ஆண்டு வெளியாகி ரசிகர்களின் பேர் ஆதரவை பெற்ற படமாக விளங்கியது. இந்த படத்தில் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அனைத்து பாடல்களையும் மிகவும் அருமையாக போட்டிருப்பார். அதில் இடம்பெற்ற ஒரு பாடல் உங்கள் பார்வைக்கு.
ஆயிரம் கனவுகளே.
இதன் தொடர்ச்சியான வரிகளையும் டிஎம்எஸ் அருமையாக பாடியிருப்பார்.
காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வர.
இதே பகுதியை பி சுசிலா அருமையாக பாடியிருப்பார். இந்த தொடர் வரிகளையும் லதாவிற்கு ஏற்றாற்போல் அருமையாக பாடியிருப்பார் பி சுசிலா. இந்த பகுதியையும் மிகவும் அழகாக மெருகேற்றிருப்பார் டி.எம். சௌந்தரராஜன்.
நாகக்குறி வரைகின்ற சித்திரமு அங்கு நாணங்கள் தூரிகை.
கவிஞரின் கற்பனை வரிகள் இங்கு நன்கு வெளிப்பட்டுள்ளது. மக்கள் திலகத்தின் 130வது திரைப்படமான நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற இத்திரைப்படம் வெளியான திரையரங்குகளிலெல்லாம் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதி நல்ல பெயரை பெற்று தந்தது இயக்குனர் ப. நீலகண்டனுக்கு. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் வெளியாகி 48 ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் இப்போது எங்கு வெளியிட்டாலும் திரை அரங்குகளில் ரசிகர்கள் கூட்டம் அதிகரித்தே காணப்படும்.
குழந்தைங்கெல்லாம் குறுக்க வரும்போதுதான் சைடு கொடுக்கறதா? முடியல, சைடு கொடுத்தேன்.
இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் காட்சி மற்றும் வசனங்கள் மக்கள் மனதை வெகுவாக கவர்ந்திருந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
திடீர்னு பள்ளிக்கூட பிள்ளைங்க எல்லாம் குறுக்க வந்தாங்க. நான் பிரேக் போட்டு ஒடிச்சு ஒண்ணு இல்லாம கவிட்டு வந்தேன்.
மேலும் மக்கள் திலகத்தின் தாயாக நடித்துள்ள எஸ் வரலட்சுமியின் நடிப்பு மிகவும் அருமை.
என்ன விஜய், என்ன கேக்குறேன்? காரை நிறுத்தி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர வேண்டாமா?
இத்திரைப்படம் வெளியான போது தாய்மார்கள் மத்தியில் எஸ் வரலட்சுமிக்கு நல்ல பெயர் கிடைத்தது.
எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டா உங்களால தாங்கிக்க முடியுமா?
இல்ல விஜய், இல்ல.
நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்திலிருந்து நெஞ்சை தொடும் சில காட்சிகளை உங்கள் முன் விளக்கி கூற நான் ஆசைப்படுகின்றேன். மக்கள் திலகமும் நம்பியாரும் கலந்து கொள்ளும் கார் ரேஸின் போது எப்படியும் வெற்றியே பெற்றாக வேண்டும் என்கின்ற ஆசையில் நம்பியார் காரை வேகமாக ஓட்டிச் செல்லும் போது ஒரு விபத்து ஒன்று ஏற்படுகிறது. சந்தர்ப்ப வசத்தின் காரணமாக எம்ஜிஆர் மீது அந்த பழி விழுந்துவிடும். எம்ஜிஆரை காப்பாற்ற அவரது வீட்டில் டிரைவராக வேலை பார்க்கும் கோபாலகிருஷ்ணனை அந்த பழியை ஏற்றுக்கொள்ளுமாறு மக்கள் திலகத்தின் தாய் எஸ் வரலட்சுமி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த பழியை கோபாலகிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வார்.
அந்த குத்தத்தை நான் தான் செஞ்சேன், அந்த குத்தத்தை நான் தான் செஞ்சேன் அப்படியே சொல்லிடுறேம்மா.
இதன் இடையே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி எங்கே செல்வதென்று தெரியாமல் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் நடிகை ரோஜாரமணி தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவார். இதனை அறிந்த மக்கள் திலகம் தற்கொலையை தடுத்து ரோஜா ரமணியை காப்பாற்றுவார்.
ஏய் இல்லம்மா,
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
வாழ வேண்டிய வயசுல நீ ஏம்மா சாகணும்?
பின்னர் மக்கள் திலகம் ரோஜா ரமணியிடம் விசாரித்த போது தமது வீட்டில் வேலை செய்யும் டிரைவர் கோபாலகிருஷ்ணனின் தங்கை என தெரிய வரும்.
நீ யாருமா?
நான் உங்க டிரைவர் கோபாலோட தங்கச்சி.
தற்கொலை பண்ணிக்கொள்ளும் அளவுக்கு உனக்கு என்னவா பிரச்சனை என்று கனிவுடன் கேட்கும் மக்கள் திலகம்.
நீ ஏமா இந்த முடிவுக்கு வந்த?
எங்க அண்ணன் ஜெயிலுக்கு போன உடனே அண்ணன் என்னை வீட்டை விட்டு துரத்துடுச்சு.
பின்னர் ரோஜா ரமணியை சகோதரியாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு உதவிகள் செய்வார் மக்கள் திலகம்.
உன் அண்ணன் நான் இருக்கம்மா, நீ ஏமா சாகணும்? சரி, நீ வாம்மா.
இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் ஒரு விடுதி ஒன்றை வாடகைக்கு எடுத்து அதில் ரோஜா ரமணியை தங்க வைப்பார். அப்போது வில்லன் நடிகர் ராமதாஸ் தவறாக நடக்க முற்படுவார். அடுத்த காட்சியில் வில்லன் நடிகர் ராமதாஸை வெளுத்து வாங்கும் பொன்மனச்செம்மல். அடுத்த காட்சியில் அவனை போலீசில் பிடித்து கொடுக்காமல் அப்படியே விட்டு விட்டீர்களே அண்ணா என்று எம்ஜிஆரை பார்த்து கேட்பார் ரோஜா ரமணி.
என்ன அவனை சும்மா விட்டுட்டீங்க? புடிச்சு போலீஸ்ல ஒப்படைங்க.
இதற்கு மக்கள் திலகம் கூறும் இந்த பதிலை கொஞ்சம் கேளுங்கள்.
போலீஸுக்கு போனா என்ன தெரியுமா? நீ யாரு, இவன் யாரு, இப்படி எல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க.
இதற்கு மக்கள் திலகத்திடம் நடிகை ரோஜா ரமணி என்ன கூறுகிறார் பாருங்கள்.
கேட்டா நான் தற்கொலை பண்ணிக்க போனப்போ இவர்தான் காப்பாத்தினாருன்னு சொல்லுவேன்.
போதும்.
தற்கொலை முயற்சி என்று சொல்லி உனக்கு 3 வருடம் ஜெயில் தண்டனை தருவார்கள் என்று ரோஜா ரமணியிடம் கூறும் மக்கள் திலகம், நீதிமன்றத்தில் நம் தரப்பு நியாயத்தை நிரூபிக்க வலுவான ஆதாரம் தேவை என்று ரோஜா ரமணிக்கு அறிவுரை கூறுவார் மக்கள் திலகம்.
ஆனா கோர்ட்ல மட்டும் உண்மை நிரூபிக்கிறதுக்கு சாட்சி எதுவும் தேவைப்படுது.
அது என்னமோ
இந்த காட்சியிலும் தன் தரப்பு நியாயத்தை விளக்கி கூறுவார் புரட்சி நடிகர்.
கல்யாணமாகாத பொண்ணை ஹோட்டலுக்கு ஏன் அழைச்சிட்டு வந்த? ஐயோ, எவ்வளவு பெரிய பழி சுமத்துவாங்க தெரியுமா?
இந்த காட்சியில் ரோஜா ரமணியை பார்த்து நீ பொய் சொல்ல கத்துக்காதம்மா என்று கூறுவார் மக்கள் திலகம்.
உண்மையை சொல்லக்கூடாதண்ணா.
ஐயோ, இதுக்காக நீ பொய் சொல்ல கத்துக்காதம்மா, உண்மையைத்தான் சொல்லணும்.
காட்சிகளில் கூட சட்டத்தை ரசிகர்கள் மதிக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நீதியை மதிக்கக்கூடிய காட்சிகளை தேர்வு செய்து திரைப்படம் வாயிலாக ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தமது நேர்மையான கருத்தை பதிவு செய்தார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இதன் காரணமாகத்தான் மக்கள் திலகத்தின் படங்களும் அவர் பேசுகின்ற வசனங்களும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமல்ல, என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் லதாவும் இணைந்து நடித்த நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற திரைப்படத்திலிருந்து ஒரு இனிமையான பாடல் காட்சி.
பார்க்க பார்க்க சிரிப்பு வருது, தடுக்க முடியலே.
இதன் தொடர் வரிகளையும் பி சுசீலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
இந்த வரிகளை டி.எம். சௌந்தரராஜன் மிகவும் இயல்பாகவே பாடியிருப்பார்.
போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே.
இதன் தொடர் வரிகளிலும் டி.எம். சௌந்தரராஜனின் உயிரோட்டம் நிறைந்திருக்கும்.
ஆத்த பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
இதன் அடுத்த பகுதியில் பி சுசீலாவின் குரலுக்கு ஏற்றாற்போல் நடிப்பை அழகாக வெளிப்படுத்தியிருப்பார் லதா.
வறுத்த வச்ச வாழைக்காய வாயில் வைக்க முடியலையே.
இதன் தொடர் வரிகளையும் பாடலாசிரியர் நன்கு எழுதியிருப்பார்.
பொரியல் செஞ்ச புடலங்காயில் கருகலாட்டம் சகிக்கலையே.
டி.எம். சௌந்தரராஜன் குரலுக்கு ஏற்றார் போன்று மக்கள் திலகத்தின் நடிப்பும் அருமை.
கண்ட கண்ட உரத்தை போட்டு காய்கறியை வளர்க்கிறான்.
இந்த காட்சியிலும் புரட்சி நடிகரின் நடிப்பு மிகவும் மேம்பட்டிருக்கும்.
அந்த உரத்தில் கூட ஊழல் பண்ணி எங்க பேர கிடக்கிறான்.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.